வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தஞ்சாவூர் மாவட்டம் சக்ராப்பள்ளியில் உள்ள ஸ்ரீ சக்கரவாகேஸ்வரர் கோயிலில் திருக்கல்யாண வைபவம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. தொடர்ந்து பெண்கள் சீர்வரிசை எடுத்து வந்து யாகம் வளர்த்தனர். தொடர்ந்து மந்திரங்கள் முழங்க ஸ்ரீ தேவநாயகி அம்பாளுக்கும் ஸ்ரீ சக்கரவாகேஸ்வரர் சுவாமிக்கும் திருக்கல்யாணம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் சுவாமியை தரிசனம் செய்தனர்.
சிதம்பரம் அருகே நாஞ்சலூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் அப்துல் ரஷீத் இன்று காலையில் வீட்டை விட்டு வெளியே வந்தார். வீட்டு முன் எட்டு அடி நீள முதலை இருப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தார். வனத்துறைக்கு தகவல் கொடுத்தார். முதலையை மீட்ட வனத்துறையினர் வக்காரமரி ஏரியில் முதலையை விட்டனர். பெண் அதிகாரிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸுக்கு விழுப்புரம் தலைமை குற்றவியல் நீதித்துறை நடுவர் நீதிமன்றம் மூன்று ஆண்டு சிறை தண்டனை வழங்கியது. தண்டனையை ரத்து செய்யக்கோரி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் ராஜேஷ் தாஸ் மேல்முறையீடு செய்தார். இம்மனு இன்று விசாரணைக்கு வந்தது. விசாரணை நடத்திய நீதிமன்றம் மனுவை தள்ளுபடி செய்து மூன்று ஆண்டு தண்டனையை உறுதி செய்து உத்தரவிட்டது.
மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே தொட்டப்ப நாயக்கனூர் ஜக்காமாள் கோயில் கும்பாபிஷேக விழாவையொட்டி ஜல்லிக்கட்டு போட்டி வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அறுநூற்று முப்பத்தி இரண்டு காளைகள் மற்றும் நானூறு மாடுபிடி வீரர்கள் களமிறங்கினர். ஆர் டி ஓ ரவிச்சந்திரன், தாசில்தார் சுரேஷ் மற்றும் டி எஸ் பி நல்லு முன்னிலையில் மாடுபிடி வீரர்கள் உறுதிமொழி ஏற்றனர். போட்டி துவங்கும் முன் உள்ளூரைச் சேர்ந்த பத்துக்கும் மேற்பட்டோர் காளைகளை குறுக்கே கொண்டு வந்ததால் குழப்பம் ஏற்பட்டது. போலீசார் தடியடி நடத்தி அவர்களை வெளியேற்றினர். இதனால் போட்டி அரை மணி நேரம் தாமதமாக துவங்கியது. காளைகளை அடக்கிய வீரர்கள் மற்றும் யாரிடமும் பிடிபடாத காளைகளின் உரிமையாளர்களுக்கு பீரோ, கட்டில், சைக்கிள் உள்ளிட்ட பரிசுகள் வழங்கப்பட்டன. அதிக காளையை அடக்கும் வீரருக்கு முதல் பரிசாக டாடா ஏஸ் வாகனம், இரண்டாம் மற்றும் மூன்றாம் பரிசாக டூவீலர்கள் வழங்கப்பட உள்ளது.
திருப்பூர் மாவட்டம் திருமூர்த்தி அணை நீர்பிடிப்பு பகுதியில் மழை பெய்ததால் அறுபது அடி நீர்மட்டம் கொண்ட அணை ஐம்பத்து ஐந்து அடியை தொட்டது. இதையடுத்து திருப்பூர் மற்றும் கோவை மாவட்ட பாசன வசதிக்காக அணையிலிருந்து பரம்பிக்குளம் பிரதான கால்வாய் வழியாக வினாடிக்கு இருநூற்று ஐம்பது கன அடி நீரை கலெக்டர் கிறிஸ்துராஜ் திறந்து வைத்தார். நீர்வளத்துறை செயற்பொறியாளர்கள் மகேந்திரன், காஞ்சித்துறை மற்றும் உதவி பொறியாளர்கள் உடனிருந்தனர். இது படிப்படியாக உயர்த்தப்பட்டு கால்வாய் முழு கொள்ளளவான தொள்ளாயிரத்து பனிரண்டு கன அடி வரை அதிகரித்து வழங்க நீர்வளத்துறை முடிவு செய்துள்ளது. மேலும் பழைய ஆயக்கட்டு பாசன பகுதிகளுக்கு தளி வாய்க்கால் வழியாக வினாடிக்கு இருபது கன அடி நீர் திறக்கப்பட்டது. அணை நீரிருப்பை பொறுத்து மே ஐந்தாம் தேதி வரை தொடர்ந்து நூறு நாட்களுக்கு இடைவெளி விட்டு இரண்டரை சுற்றுக்கு மொத்தம் ஐந்தாயிரம் மில்லியன் கன அடி தண்ணீர் திறக்கப்பட உள்ளது. இதன் மூலம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை, மடத்துக்குளம், திருப்பூர், பல்லடம், தாராபுரம் மற்றும் காங்கேயம் வட்டங்கள் மற்றும் கோவை மாவட்டத்தில் பொள்ளாச்சி, சூலூர் ஆகிய வட்டங்களில் மொத்தம் தொன்னூற்று நான்காயிரத்து ஐநூற்று இருபத்தோரு ஏக்கர் பாசன வசதி பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
தஞ்சாவூரில் டூவீலரில் செல்வோர் ஹெல்மெட் அணிய வேண்டும் என்பதை வலியுறுத்தி விழிப்புணர்வு மேற்கொள்ளப்படுகிறது. இதன் ஒரு பகுதியாக போக்குவரத்து போலீசார் தனியார் தொண்டு நிறுவனத்துடன் இணைந்து ஹெல்மெட் அணிந்து வந்த டூவீலர் ஓட்டுநர் ஐம்பது பேருக்கு ஒரு கிலோ பூண்டை இலவசமாக வழங்கினர். பூண்டு கிலோ அறுநூறு ரூபாய்க்கு விற்கும் நிலையில் வாகன ஓட்டிகள் பூண்டை மகிழ்ச்சியுடன் பெற்று சென்றனர்.
நாமக்கல் சேந்தமங்கலத்தில் தனியார் பள்ளியில் உணவு திருவிழா நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக சித்த மருத்துவர் சிவராமன் கலந்து கொண்டார். பாரம்பரிய உணவு வகைகளான கம்பு, திணை, சோளம், கேழ்வரகு, ராகி ஆகியவைகள் கொண்டு கம்பு உருண்டை, கடலை உருண்டை, திணை உருண்டை உள்ளிட்ட தின்பண்டங்களை காட்சிப்படுத்தினர். அடுப்பு மற்றும் எண்ணெய் இல்லாமல் சமைத்த அவியல் சாதம், காய்கறிகளால் செய்யப்பட்ட சாம்பார், தர்பூசணி ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ், செம்பருத்தி ஜூஸ் வகைகள் மற்றும் அகத்திக்கீரை வடை, சிறுகீரை துவையல் கண்காட்சியில் இடம்பெற்றன.
பாரம்பரிய உணவு கண்காட்சியை மாணவர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் பார்வையிட்டனர்.
உள்ள சமூகத்துல ஒரு ஆரோக்கியம் வந்து முதல் தேடல், நலம் வந்து இனிமேல் முதல் தேடல். ஒரு மாணவன், பள்ளி மாணவனோ கல்லூரி மாணவனோ தன்னுடைய எதிர்காலத்தை பத்தி திட்டமிடுறப்ப ஆஹ் எப்படி வந்து ஒரு மருத்துவன் ஆகணும், ஒரு பொறியியலாளர் ஆகணும், இல்லைன்னா ஒரு கணக்கர் ஆகணும், இல்லை ஒரு நல்ல வணிகர் ஆகணும், அப்படி பல கோல் இருக்கும் அவங்களுக்கு. இது எது வேணாலும் ஆகலாம். ஆனால் அது எல்லாத்துக்கும் அடிப்படை வந்து ஒரு ஆரோக்கியமான மனிதனா இருந்தா மட்டும்தான் அந்த இடத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க தான் என்ன சாதிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை செய்ய முடியும். அதனால இன்னைக்கு ஆங்கிலத்துல ஒரு சொற்றொடர் ஒன்று இருக்கு, கேட்ச் தம் யங் அப்படிம்பாங்க. எதுவும் எந்த மாற்றத்தைனாலும் இளைஞர்கிட்ட இருந்து தான் மாற்ற முடியும். அந்த அடிப்படையில பள்ளி கல்லூரி மாணவர்கள்ட்ட உணவு பத்தின புரிதல் மிக தெளிவா கொண்டு வரணும். எது எனக்கான உணவு, எது எந்த எந்த உணவு வந்து நமக்கு தேவையில்லாத ஆபத்தானதுங்கிற அறிவு வந்து ஒரு ஒரு மாணவனுக்கும் வேணும். ஒரு சாலையை கடக்கும் போது சிகப்பு விளக்கு, மஞ்சள் விளக்கு, பச்சை விளக்கு பார்த்தா எங்க நிக்கணும், எங்க நடக்கணும், எங்க வந்து காத்திருக்கணும்னு எப்படி ஒரு பள்ளி மாணவனுக்கு தெரியணுமோ அதே அளவுக்கு இது இதை சாப்பிடணும், இதை சாப்பிடக்கூடாது, இதை கடந்து போயிடணுங்கிற ஒரு புரிதலும் தேவையான ஒரு சமுதாயத்துல நம்ம இருக்கிறோம். அந்த அடிப்படையில தான் தொடர்ச்சியாக நல்லுணவை பத்தி, அந்த நல்லுணவுகள்ல மரபு சார்ந்த உணவு, அப்புறம் உணவின் மீதான வணிகம் என்ன இருக்கு, உணவுல என்ன குப்பை இருக்குன்னு தொடர்ந்து பேசிக்கொண்டே வரோம். இன்னைக்கு இந்த நிகழ்வு வந்து எனக்கு அவ்வளவு மனதுக்கு மகிழ்ச்சியா நிறைவா இருக்கு.
புதுக்கோட்டை மாவட்டம் தென்னலூர் முத்துமாரியம்மன் கோயில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி வெகு விமரிசையாக நடைபெற்றது. போட்டியை ஆர் டி ஓ செல்வி மற்றும் திமுக வடக்கு மாவட்ட செயலாளர் செல்லப்பாண்டியன் துவக்கி வைத்தனர். இதில் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தொள்ளாயிரம் காளைகள் மற்றும் முன்னூற்றி ஐம்பது மாடுபிடி வீரர்கள் பங்கேற்றனர். முத்துமாரியம்மனை வேண்டி நடத்தப்படும் ஜல்லிக்கட்டு போட்டி என்பதால் வெற்றி பெறும் காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படுவதில்லை.
ஒரு ஆள் புடியா தொண்ணூத்தி ஒன்பது சூப்பர்யா. முதல் அழகா ஒரு மாடு ஏறினடா. அழகுடா, சூப்பரா சூப்பர்ரா சூப்பர் அழகுடா சூப்பர்ரா. பதினொன்னு விடாதயா விடாதயா. பதினாலு ஆமா பத்தாயிரம் சூப்பர்.
அழகுடா அழகுடா சூப்பரா அழகுடா அழகுடா அழகா சூப்பர்டா.
மாடுப்பா ரஞ்சித். அருமையா போகுது, அழகுடா, அற்புதம்.
முத்து பிரதேசனா முத்து பிரதேசம் அழகா சுத்துதுடா.
ஒரு ஆள் புடி காளையா வீரரா? ஒரு ஆள் புடி.
அழகுடா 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 அழகுடா.
மாடு ராப்பூசல் செல்வமணி மலரார் மாடு.
ஒதுங்கப்பா ஒதுங்கப்பா.
அருமையான மாடு ராப்பூசல் காளையா. அருமையா போகுது, அற்புதம், அழகுயா.
அழகுடா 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 சூப்பர்டா.
ஏய், ஒரு ஆள் புடியா, ஒரு ஆள் புடி.
மாடுடா ஏமாறா இருக்கடா. தொட்டு பாரியா மாடா வீரர் பாரியா.
வீரரை பக்கத்துல விடுங்கப்பா, மாடுபிடி வீரர்களை விடுங்க.
தொடியா ஒரு ஆள் தொடி பாரியா, தொட்டு பாரியா.
மாடு அருமையா விளையாடுது, இந்த மாட்டுக்காரங்க ஒதுங்கிக்கோங்க.
சூப்பர்யா சூப்பர்யா சூப்பர்யா. விட்டுருப்பா, எல்லாம் போட்டு தாண்டிடுச்சுப்பா, விட்டுருப்பா மாட்டேன்.
சூப்பரா விளையாடுதுப்பா. நமது மாடுபிடி வீரர் தம்பி யோகேஷ் மாடு அருமையா, ஒரு ஆள் புடியா, அருமையா மாடு.
அப்படி அப்படியே கூட்டிட்டு போயிருப்பா. ஏறி பாரியா, ஒரு ஆள் ஏரியா ஏரியா. அழகுடா சூப்பர்டா சூப்பர்டா. அழகு தொட்டு பாரு, ஒரு ஆள் தொட்டு பாரு.
முடிஞ்ச ஒரு ஆள் புடி.
தொடியா ஒரு ஆள் தொடியா தொடியா பாப்போம்.
நமது மண்ணின் மைந்த அண்ணன் மரியாதைக்குரிய பழனியப்பன் அவர்களுக்கு வந்த மாடு கம்மியா போகுதுப்பா.
சூப்பர்டா அழகுடா அழகுடா அழகுடா. கொஞ்சம் நேரம்
ஒரு ஆள் புடியா, அருமையா விளையாடுதுப்பா. கீழே தானிய நாராயணன் மாடு நமது மாடுபிடி வீரர்.
இது மாதிரி மாடு ஏற விடணும் இல்ல, மாட்டுக்காரங்கள ஏற விடாம வந்து நின்னுட்டே இருந்தா என்ன அர்த்தம்? விடு தம்பி, ஒரு ஆள் போதும் தம்பி.
ஒரு ஆள் புடி தம்பி,
தம்பி விடுப்பா, பத்தாம் நம்பர் விடியா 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 விடியா. வீரர் வெற்றி பெற்றார் விடியா. வீரர் தம்பி விட்டுருப்பா, போயிட்டான்.
வீரர் சூப்பர்ப்பா. தம்பி மாட்டை விட்டுருங்க.
விட்டுருப்பா, ஒதுங்கிக்க.
ஹிந்துஸ்தான் மக்கள் சேவை இயக்கத்தின் நிறுவன தலைவராக இருப்பவர் லோட்டஸ் மணிகண்டன். கோவை கலெக்டர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு துப்பாக்கியை ஏந்தியபடி வந்தார். பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் தடுத்து நிறுத்தி விசாரித்தனர். இந்துத்துவா பணிகளை மேற்கொண்டு வருவதால் மத ரீதியாக கொலை மிரட்டல்கள் வருவதால் தனக்கும் தனது குடும்பத்திற்கும் ஆபத்து உள்ளது. எனவே பாதுகாப்பு கருதி துப்பாக்கி வைத்துக் கொள்ள அனுமதி கேட்டு டம்மி துப்பாக்கியுடன் கலெக்டரிடம் மனு கொடுக்க வந்ததாக கூறினார். அவரிடமிருந்து டம்மி துப்பாக்கியை போலீசார் வாங்கினர். அதைத் தொடர்ந்து அவர் கலெக்டர் கிராந்திகுமார் பாடியை சந்தித்து மனு கொடுத்தார். டம்மி துப்பாக்கியுடன் கலெக்டர் அலுவலகம் வந்த லோட்டஸ் மணிகண்டனால் பரபரப்பு ஏற்பட்டது.
எப்படி எங்களுடைய கோரிக்கையை வெளியே வைப்பது சொல்லுங்க தயவு செய்து. பத்திரிகையாளர் நீங்க தான் தீர்வு சொல்லணும். நான் தொடர்ந்து இங்க வந்து இந்த மாதிரி போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறேன். என் உயிருக்கு மத ரீதியாகவும் சட்டவிரோதமாக செயல்படு ஈடுபடலாம் என் உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கின்றது. இது உளவுத்துறைக்கு நன்றாக தெரியும். ஐம்பது போலீஸ் பாதுகாப்பு. நாங்க பாட்டுக்கு வருவோம், போயிடுவோம். அகிம்சை நாங்க எல்லாத்தையும் சொல்லித்தான் வருவோம். எங்களுக்கு பாதுகாப்பு. நாங்க போயிடுவோம். நான் வந்து இங்க வேற ஹராசே பண்ண மாட்டேன். நாங்க ரெகுலரா வரோம். எல்லா பத்திரிகையாளரும் பாக்குறாங்க.
கோவை மேட்டுப்பாளையம் சமயபுரம் அருகே குடிநீர் குழாயில் ஞாயிறு இரவு திடீர் உடைப்பு ஏற்பட்டு அறுபது அடி உயரத்திற்கு தண்ணீர் வானத்தை நோக்கி பேச்சு அடித்தது. பல லட்சம் லிட்டர் குடிநீர் வானத்தில் சீறி பாய்ந்துவிட்டு பூமியில் விழுந்து வீணானது. பூமியை பிளந்து கொண்டு பொத்துக்கிட்டு ஊத்திய குடிநீர் குழாய் அடைப்பை சரி செய்யும் பணியில் குடிநீர் வடிகால் வாரிய ஊழியர்கள் நடவடிக்கை எடுத்தனர்.
நீலகிரி மாவட்டம் நெல்லியாளம் நகராட்சி அலுவலகத்தில் உள்ள பிளாஸ்டிக் தண்ணீர் தொட்டி அட்டப்பழசு. அதற்கு பதிலாக வேறு தொட்டியை வைக்க நகராட்சி நடவடிக்கை எடுக்கவில்லை. வளர்ச்சி மேம்பாட்டு பணிகளை மேற்கொள்வதில் நெல்லியாளம் நகராட்சி கோட்டை விடுவது போல் தண்ணீர் தொட்டியை மாற்றும் நடவடிக்கையிலும் கோட்டை விட்டதோடு குரட்டை விட்டு தூங்கியது. தண்ணீர் லோடு தாங்காமல் தொட்டியின் அடிப்பகுதியில் லீக்காகி தண்ணீர் மளமளவென வீணாகி கொட்டியது. ஒரு கட்டத்தில் தொட்டி நான்கைந்து பாகமாக கிழிந்து கந்தல் கந்தலாக தூங்கியது. தொட்டி கிழிந்து பல்லை காட்டியது கூட தெரியாமல் நகராட்சி ஊழியர்கள் தங்கள் பங்கிற்கு தொட்டியில் தண்ணீர் நிரப்புகிறோம் என கூறி மோட்டார் சுவிட்சை போட்டு பல ஆயிரம் லிட்டர் தண்ணீரை வீணடித்தனர். தொட்டியில் சொட்டு நீர் கூட இல்லாததால் இன்றியமையாத கடமைகளை நிறைவேற்ற வழியின்றி ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் திக்கு முக்காடினர். சிவகங்கை மாவட்டம் இலுப்பக்குடி அருகே இந்தோ திபெத் எல்லை பாதுகாப்பு படை பயிற்சி மையத்தில் ரோஸ்கார் மேளா நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக மத்திய வேளாண் இணையமைச்சர் ஷோபா கரந்தலாஜே பங்கேற்றார். இருபத்தைந்து பேருக்கு நேரடி பணி நியமன ஆணைகளை வழங்கினார். அதைத் தொடர்ந்து அஞ்சலகம், இந்திய தொழில்நுட்ப கழகம், வன பாதுகாப்பு மற்றும் தேசிய வங்கி என மொத்தம் எட்டு துறைகளில் பணிபுரிய நூற்று முப்பத்தி எட்டு பேர்களுக்கு பணி நியமன ஆணைகளை அமைச்சர் வழங்கினார். நிகழ்ச்சியில் இந்தோ திபெத் படை துணை காவல்துறை தலைவர் அக்சல் சர்மா, கண்காணிப்பாளர் சுரேஷ் யாதவ் பங்கேற்றனர்.
Ten years of Modi ji's era. We are going for uh, elections in May. Narendra Modi ji's uh, vision to take forward this country, twenty forty-seven you should be a Vikasit Bharat, developed India. And we should stand number one in all the departments. And this is possible, that's what our Prime Minister says. In the last ten years, in infrastructure, especially in highways, railways, airways, we, we transferred this country. In education uh, field, in technology, digital India, everywhere India achieved a lot. That's why I hope that in uh, twenty twenty-four elections, again Modi ji will come back with the thumping majority. And also in the parliament he announced that N D A together will cross four hundred seats, B J P alone he crossed three seventy seats. Again Modi ji will come and achieve the goal what he want to reach, and especially this country should reach.